உலகன் தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். இலக்கியத்துக்கும் உரைநடைக்கும் தெருநடைக்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு. ஒரு சிறு விளக்கம்தான். உதாரணமாக 102 மலைகளை சாடுவோம் நுண்ணிடை பெண் ஒரு தீவனையிலே என்பது. அது மாதிரி ஒன்று மலையை போய் வெட்டினீங்கன்னாக்கா என் காதலி சொன்னான்னு பிடிச்சி காராகிரகத்தில் போட்டு விடுவார். வலியோரளம் எளியோதமை வதையே புரிகோரா மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா உதவாதினி ஒரு தாமதமுடனே விழி தமிழா கொலைவாளினை எடடாமிகு கொடியோர் செயல் அறவே என்று தெருவிலே நின்று கொண்டு சொன்னாலும் சொல்லி, அல்லது உரைநடையில் எழுதி சுவரொட்டியாக அல்லது வெளியிட்டாலும் சரி, சிறையிலே கொண்டு அடைத்து விடுவார்கள். ஆனால் கவிதையில் சொல்லுகின்ற போது அப்படி செய்ய முடியும். ஈருங்கை விதரார் கயவர் கொடிருடைக்கும் கூன்கையர் அல்லாதவர்க்கு என்று வள்ளுவர் சொல்லுகிறார். இல்லை அடித்து பிடுங்கு அப்போ தாண்டா கொடுப்பான்னு இருக்குது. இது போன்று நிறைய திருக்குறளிலேயே அறம் சார்ந்த அருள் சார்ந்த திருக்குறளிலேயே வந்திருக்கிறது. எனவே கவிதையின் உட்பொருள் என்று ஒன்று உண்டு, வேற்று மறுபொருள் வெளிப்பொருள் என்று இரண்டு உண்டு. அதனால் கவிதையில் எழுதுகின்ற போது தப்பித்து கொள்ளலாம். திருவள்ளுவரையோ அல்லது பாரதியையோ அல்லது பாரதிதாசனையோ கைது செய்ய வேண்டும் என்று யாரும் கூற மாட்டார்கள், யாரும் சிறையில் போட மாட்டார்கள். ஏனென்றால் அது உணர்வுபூர்வமானது. கவிதை உணர்ச்சியை அந்த அளவுக்கு எழுப்பினால்தான் பயன்படும். எனவே இப்போ நான் கூட பாருங்கள், செந்தமிழை பழிப்பதற்கோர் பருந்தின் கூட்டம் செக்கிழுத்த பரம்பரையை உனக்கேன் வாட்டம், எந்தமிழை பொழித்து விட்டால் போதுமிங்கே எழுந்து வந்து குரல் கொடுப்பாள் என்றன் பாட்டி, நந்தமிழில் பேசுகின்ற தமிழன் காணில் நாக்கதனை வெட்டி. தவறு. நந்தமிழை பழிக்கின்ற தமிழன் காணில் நாக்கதனை வெட்டி எறி, இன்றேல் நாணிச் செந்தமிழில் பேசுகின்ற உந்தன் நாக்கை சீவி எறி ஆவி விட்டு கரையை போக்கும். இப்படி என் இடிமுழக்கத்தில் நான் எழுதியிருக்கேன். இது போன்று நூற்றுக்கணக்கான பாடல்கள் எழுதிய அந்த நூல் இடிமுழக்கம்னு வேறு தடை செய்யப்படும் அல்லது என்னை பிடித்து கொண்டு போய் விடுவார்கள். எனவே கவிதை வேறு, நடைமுறை அல்லது உரைநடை என்பது வேறு, கட்டுரை கருத்துரை என்பது வேறு. கவிதையில் சொல்லுகிற போது அது கடிதோச்சி மெல்ல எறிவதாக கருதப்படும். உணர்வுபூர்வமானது கவிதை, உணர்ச்சி பூர்வமான கவிஞன் என்பதால். தீராத விளையாட்டு பிள்ளை அவன் கண்ணன் தெருவிலே பெண்களுக்கு ஓயாத தொல்லை என்று பாரதி சொன்னாரே, கண்ணனே தொல்லை கொடுப்பதற்கிறான், நானும் போய் கண்ணனின் பிள்ளை தொல்லை கொடுக்கிறேன் என்று சொன்னால் சும்மா இருப்பானா? பிடிச்சி போக்சோ சட்டத்திலே போட்டு விடுவான். எனவே உரைநடைக்கும் இலக்கியத்துக்கும் நடை நிலைக்கும் நிறைய வேறுபாடு உண்டு. கவிதை என்பது ஒரு வெளிப்பொருள் உட்பொருள் என்ற ரெண்டு ஒன்று. உட்பொருள்தான் அதை கொள்ள வேண்டுமே தவிர வெளிப்பொருளை வைத்துக்கொண்டு யாரும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க முடியாது. இது ஒரு சிறு விளக்கம். நீண்ட விளக்கம் தேவையெனில் எனக்கு பேசுக பேசியில். நன்றி, வணக்கம். ஆசான் செந்தமிழ்ச்செழியன், உலகன் தொலைக்காட்சி மெய்யறிவு மையம்.